வாராளா.
நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னால மணிக்கொலவ.
ஆ அமோ எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஓ ஓ தாய மஞ்ச நல்ல புடவைக்காரி மலக்காட்டு பூசக்காரி.
What what எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
இந்த ஆறுமுக புறமதியில நாடாரோட கோட்டைக்குள்ள ஏ ஏ ஏ ஏ
எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே போடு போடு.
அவ ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
ஆ ஆ எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
எம்மா கொலவ இவ மாறி மாறி பிறந்தவளாம் மாரியம்மா வாராளா.
எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ ஈராத்தி சொந்தக்காரி இருக்கன்குடிய மாரியம்மா.
போடு போடு. எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
தாயே சித்தாத்தான் தண்ணிக்குள்ள சின்ன பெண்ணா வந்தவளே.
ஆவ வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
இவ பாலாத்து தண்ணிக்குள்ள பச்சை பெண்ணா வந்தவளே.
எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே போடு போடு.
ஏ ஆத்தா கொட்டி சத்தம் கேட்கலையா, குலவ சத்தம் கேட்கலையா.
ஆ ஆ எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
தாயே முத்து போடு வித்தக்காரி முனிநாக்கு குளவக்காரி.
ஆமோ எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
என் கோவக்காரி சாலக்காரி குலசையாளு முத்தாரம்மா.
எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏன் வாராளாம் தாய் வாராளாம் மாரியம்மனும் வாராளாம்.
ஆ ஆ எம்மா வாராளா தாயி வாராளா, மாரியம்மனும் போடு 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 போடு.
ஏ அவ ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்.
எம்மா வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ ஏ ஏ ஏ ஏ தாயே வெள்ளி செவ்வா வரக்காரி வேப்பிள்ளைக்கு சொந்தக்காரி.
ஏ வாராளா தாயி வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
அவ வேப்பிலைய கையில் எடுப்பா வேதனைய நீக்கிடுவா.
போடு போடு. எம்மா வாராளா தாயி வாராளா, மாரியம்மனும் வாராளா.
இங்க பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வர்றோம் கொடுப்பவளே.
எம்மா வாராளா தாயி வாராளா, முத்தாரம்மனும் வாராளா.
ஆத்தா தாய மனமுடியா மக்களுக்கு மாலை வர்றோம் கொடுப்பவளாம்.
எம்மா வாராளா தாயி வாராளா, முப்பேடாரியும் வாராளா.
இவ ஊரை செழிக்க வப்பா உள்ள மழை பொழிய வப்பா.
எம்மா வாராளா தாயி வாராளா, உச்சுமகாரியும் வாராளா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ போடு நாட செழிக்க வப்பா நல்ல மழை பொழிய வப்பா.
எம்மா வாராளா தாயி வாராளா, பத்திரகாளியும் வாராளா.
ஏ ஆத்தா வந்துட்டா பாரு. அவ வாக்கு சொன்னா தப்பாதம்மா வரம் கொடுத்தா பொய்யாதம்மா.
எம்மோ எம்மா வாராளா தாயி வாராளா, முத்தாரம்மா வாராளா.
தாயே ஐய பத்து கரம் கொண்டவளா நாடார்குல பத்திரகாளி.
ஆ ஆ. எம்மா வாராளம் தாய் வாராளா, நம்ம பத்திரகாளியும் வாராளா.
நம்ம சத்திரியர் கோலம் கொண்டவளா சக்தி கொண்ட பத்திரகாளி.
போடு போடு. எம்மா வாராளம் தாய் வாராளா, நம்ம பத்திரகாளியும் வாராளா.
வாடியா வாடியா ஆடி வருகிற பத்திரகாளிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, மாரியம்மன் வாராளா.
ஏம்மா கொலவ தாயே போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னால மணி கொலவ.
போடா, ஆ. எம்மா வாராளம் தாய் வாராளா, முத்தாரம்மன் வாராளா.
ஏ தாயே கொட்டு சத்தம் கேட்கலையா, கொலவ சத்தம் கேட்கலையா?
பீடா. ஆ. எம்மா வாராளம் தாய் வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ முத்தாரு உனக்கு வேலை நல்ல வேலையம்மா, விளையாடும் நேரம் அம்மா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, மாரியத்தலு வாராளா.
இந்த சாம நடு சாம போல சதிசாம நேரத்தில்
புரியுதா? ஆ. எம்மா வாராளம் தாய் வாராளா, மாரியம்மனு வாராளா.
தாயே பத்து கரம் கொண்ட எங்க பத்திரகாளி வாராளா.
ஓடு ஓடு. எம்மா வாராளம் தாய் வாராளா, மாரியம்மனு வாராளா.
இந்த ஆறுமுக உரமதியில மக்களோட கோட்டைக்குள்ள
எம்மா வாராளம் தாய் வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
அவ ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கொலவ போடுங்கம்மா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, மாரியம்மனு வாராளா.
போட்டு வாராளாம் தாய் வாராளா, சக்தியம்மா வாராளா.
ஆ. எம்மா வாராளம் தாய் வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ ஏ ஏ ஏ அவ சிவப்பு நல்ல பட்டு உடுத்தி சிங்கார உடை உடுத்தி
போட் போட். எம்மா வாராளம் தாய் வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ கோல நல்ல விழியழகி குங்குமுக ஒட்டழகி.
அவ வாராளம் தாய் வாராளா, மாரியம்மள வாராளா.
அவ சேலை கட்டும் இடையழகி செந்தூர ஒட்டழகி.
எம்மா வாராளம் தாய் வாராளா, இருக்கங்குடி எல்லாம் விட்டு.
ஏ சொடல என் மாயாண்டிய வளர்த்தவளா மாய பேச்சி வாராளா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, அந்த பேச்சியம்மா வாராளா.
இவ பிரம்ம வீடம் பிறந்தவள பேச்சியம்மா உன் பெயரு.
எம்மா வாடியா. எம்மா வாராளம் தாய் வாராளா, பேச்சியம்மனு வாராளா.
ஏ பேச்சி இவ கட்ட பேச்சு குட்ட பேச்சு காட்டுவான பேச்சு வாரான்.
எம்மா வாராளம் தாய் வாராளா, அந்த பேச்சியத்தலு வாராளா.
தாய குளிப்பிள்ளைய பிடுங்குவாளா மடியில் போட்டு அழகு பாப்பா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, பேச்சியம்மள வாராளா.
இவ சொடலையத்தான் வளர்த்தவளா சுடுகாட்டு பேச்சி அவ.
எம்மா வாராளம் தாய் வாராளா, பேச்சியம்மள வாராளா.
ஏ ஏ ஏ ஏ ஏ போடுங்கம்மா ஒரு உழவ பொல்லாத முத்தாரம்மா.
எம்மா வாராளம் தாய் வாராளா, வடக்கிருந்துமே வாராளா.
ஏ ஏ ஏ வாராளாம் தாய் வாராளாம் மாரியம்மா வாராளாம்.
எம்மா வாராளம் தாய் வாராளா, அவ அக்காளுங்க வாராளா.
ஏ வாராளம்மா வாராளாம் வடக்கிருந்து வாராளாம்.
எம்மா.